பெண்கள் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலை என்ன அப்படின்னா, ரெண்டு குழந்தைங்க ஆனதுக்கு பிறகு முடி அதிகமாக கொட்டுது அப்படிங்கிற கவலை ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த விஷயத்தில் நான் மட்டும் விதிவிலக்கு இல்லை, எனக்குமே முடி அதிகமாக கொட்ட ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நான் ஆன்லைன்லேயே சர்ச் பண்ணி ஒரு ஹோம்மேடு ஷீயக்காய் பவுடர் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த ஷீயக்காய் வந்து ஹேர் பேக் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எதுவுமே போடாமல் அப்படியே தேய்ச்சி வாஷ் பண்ணிடணும். பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. பட் எனக்கு தான் அதை கண்டினியூ பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஆல்மோஸ்ட் எல்லா குழந்தைங்களுக்குமே இப்போ லீவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லை? ஸோ வந்து பேக் எல்லாமே அவங்களது வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம், ரீஓப்பன் அப்போ எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுனால வாஷிங்க்கு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு ஷூஸு, யூனிஃபார்மு இது எல்லாமே துவச்சி தனியாக கவரில் போட்டு எடுத்து வச்சிடணும். நெக்ஸ்ட் இயருக்கு வாங்க வேண்டிய ஒர்க் இல்லை. என் சின்ன பையனுக்கு மட்டும் வந்து பேண்ட்டு மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட் இயர் 6th, அதனால் பேண்ட்டு மட்டும் ஸ்டிச் பண்ணிக்க வேண்டியது இருக்குது. மற்றபடி யூனிஃபார்ம்ஸ் எதுவும் வாங்க வேண்டியதில்லை. ஒவ்வொரு சம்மர்லேயும் ஸ்கூல் லீவ்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா எங்கே போகலாம் அப்படின்னு குழந்தைங்களுடைய தாட்டாக இருக்கும். ஆனால் பேரண்ட்ஸ்க்கு என்ன இடம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம், கரெக்டாக? லீவ் எல்லாமே இன்னிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இனிமேல் தான் ஸ்கெடியூல் போட்டு ஒவ்வொரு பிளேஸாக க்ளீன் பண்ணி இப்போது மினிமலிசமாக மாறலாம் அப்படின்ற ஒரு ஆசையில் இறங்கியிருக்கேன். பட் எந்த அளவுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு தெரியல. வேண்டாத பொருளெல்லாம் போட்டுடலாம் அப்படின்னு அப்கமிங்கில் கண்டிப்பாக க்ளீனிங் வீடியோஸில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். பக்கத்து வீட்டு மரத்துலேருந்து விழுற இலைக்கு வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக பெருக்க வேண்டியதாயிருது, இல்லைனா ரொம்ப குப்பையாக இருக்குது. வீட்டில் இருக்கும்பொழுது வேலைக்கு பஞ்சமாக என்ன எக்கச்சக்கமான வேலைங்க இருந்துகிட்டே இருக்குது. எங்கே திரும்பி பார்த்தாலும் வேலையாகவே தான் தெரியுது. அந்த அளவுக்கு பிஸியாக தான் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் மட்டும் என்ன ஸ்பெஷலாக பண்ண போகிறீங்க, எல்லார் வீட்லையும் இருக்க வேலை தானே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் அப்படி கிடையாது. நான் வந்து ஒரு பிஸ்னஸ் ஓரியன்டான ஒரு சேனலுமே ரன் பண்ணிட்டு இருக்கேன். இந்த சேனலுக்கு உண்டான வீடியோஸும் நான் எடிட் பண்ணணும், அந்த சேனலில் போடக்கூடிய ஆஃபர்ஸ்க்கும் நான் வந்து வீடியோ போடணும் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்குது. அது கூடவே சேர்த்து ஒர்க் ஃப்ரம் ஹோமாக நான் ஒரு சின்ன ஒர்க்குமே பண்ணிட்டு இருக்கேன். அதையும் சேர்த்து பார்க்கணும். பட் எனக்கு டைமே சுத்தமாக இருக்கிறது இல்லை. இது எல்லாத்துக்கும் நடுவில் இட்லி தோசை மாவுமே நம்ம வீட்டில் எப்போவுமே ஸ்டாக் இருக்கணும், அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அந்த அன்னைக்கு நைட்டு சப்பாத்தி கூட பாலக்கீரை கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அந்த கீரையோட உருளைக்கிழங்கு போட்டு ஒரு கிரேவி மாதிரி பண்ணி ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டோம். அன்னைக்கு டே முடிஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.